முதலமைச்சருடைய ஆணையின்படி ஒரு குழு நியமிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் இந்த ஜிஓ இப்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்ட விதியின்படி காப்புக்காட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவு வரையில் உள்ள பகுதியில் காட்டுப்பன்றிகளை சுட அனுமதி இல்லை. ஒரு வருஷம், ஏன்னா அது நாம் அந்த ஒன்றிய அரசினுடைய சட்டம், அது காட்டுப்பன்றி இருக்கிறதெல்லாம் நாம் அதை 1 கிலோமீட்டர் வரல, அது பக்கத்திலே தான் இருக்கும், அந்த காட்டுக்கு பக்கத்தில். அந்த 1 கிலோமீட்டர் வரல அது வந்துட்டு போயின்னு இருக்கலாம், அது வந்து சுட அனுமதி இல்லை. அதே நேரத்தில் காப்புக்காட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவு முதல் 3 கிலோமீட்டர் வரையுள்ள பகுதியில் காட்டுப்பன்றிகள் பிடித்து மீள திருப்பி அனுப்ப வேண்டும். அதற்காக வனத்துறை அதிகாரிகள் அந்த பகுதிகளிலே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் மேலும் அதிகமாக நியமிக்கப்படுவார்கள். அந்த அடிப்படையில் தான் இதையும் சொல்லியிருக்கிறோம். 1 to 3 kilometre வரல அதை திருப்பி அனுப்பிச்சிருவாங்க பிடிச்சி. அடுத்து இந்த 3 கிலோமீட்டருக்கு மேலே வந்தால், அந்த குழு பரிந்துரைத்தது 5 கிலோமீட்டர். ஆனால் முதலமைச்சர் சொல்லி விவசாயிகள் ரொம்ப பாதிக்காமல் இருக்கணுங்கிறதுனால அதையும் குறைச்சி 3 கிலோமீட்டர், இந்த வனப்பகுதியில இருந்து 3 கிலோமீட்டருக்கு அப்பால் வருமானால் அதை சுடுவதற்கும் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த ஜியோவிலே சொல்லப்பட்டிருக்கிற ஒன்று. இது விவசாயிகளுக்கெல்லாம் பெரு மகிழ்ச்சியை அளிக்கும் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இல்லை. 3 கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்தால் பன்றிகளை சுடலாம்.
இல்ல, சுடருக்கு யாருக்கு உரிமை?
இதுவும் ஒன்றிய அரசினுடைய,
சுடுற உரிமை
அது வனத்துறை அதிகாரிகள், அதற்காக வனத்துறை அதிகாரிகள் சுடுவார்கள். அதற்கான அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்காக அங்கே பாதுகாப்பிற்காக ஜியோ இல்லை, அதில் ஜியோ இல்லை. ஆகவே இந்த வனத்துறை அதிகாரிகள் சுடுவதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டு, இதையும் சுடுவதற்காக, இதற்காக சுடுவதற்காக இதை நீங்கள் எல்லாம் இன்னொரு கோரிக்கையும் வைக்கிறீங்க, வனத்துறை அதிகாரிகளே சுடாம விவசாயிகளே சுடுவதற்கு அதிகாரம் வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறீர்கள்.
அனுமதி கொடுங்க.
இதெல்லாம் துப்பாக்கி லைசன்ஸ் இருக்கிறவங்க எவ்வளவு விவசாயிகள் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது இல்லை. அதனாலதான் இந்த கட்டுப்பாடும் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால், ஏன்னா உங்ககிட்ட அந்த மாதிரி கொடுத்தா மற்றவங்க எல்லாமே ரொம்ப எல்லாமே உள்ள போய் கூட சுடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை பற்றியெல்லாம் அந்த குழுவும் இப்பொழுது சொல்லியிருக்கிறது. ஆக உங்களுடைய கோரிக்கை இது முன்னால் மறுபடியும் பரிசீலிக்கப்படும். முதலமைச்சரிடம் சொல்லி இது குறித்து விவசாயிகளும் சுடுவதற்கு அனுமதி அளிக்கப்படுமா என்பதை பற்றியெல்லாம் பரிசீலனை செய்யப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த காட்டுப்பன்றிகளால் ஏற்படுகின்ற இந்த சேதங்களை தடுப்பதற்காக எல்லா நடவடிக்கைகளையும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணையின்படி வனத்துறை செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் மிக முக்கியம்.